Jesus Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொளிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், சங்கீத புஸ்தகத்தை பற்றிய இருபத்தி இரண்டு சுவாரஸ்யமான உண்மைகள், twenty two interesting facts about the book Psalms. சங்கீத புஸ்தகம் தான் கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு புஸ்தகமாக இருக்குதுங்க Bible இல். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏராளமான ஆறுதல் தருகின்ற வசனங்கள் அதில் இருக்குது, தேவனை துதிக்கின்ற மாதிரி வசனங்கள் அதில் இருக்குது. அதனால நிறைய பேர் அதை மனப்பாடம் கூட பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு புஸ்தகமாக இருக்குதுங்க. ஆனால் தேவன் ஏராளமான விஷயங்களை இருந்து இதில் வைத்திருக்கிறாருங்க இல்லைங்களா? அறிவுக்கு எட்டாத சில விஷயங்களை கூட தேவன் இதில் வந்து வைத்திருக்கிறார். அதில் இருபத்தி ரெண்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த ஒரு காணொலியில சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதலாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேதத்துல பெரிய புஸ்தகம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நிறைய பேர் இமீடியட்டா என்ன சொல்லுவாங்க, சங்கீதம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நூத்தி ஐம்பது அதிகாரங்கள் அதுல இருக்குதுங்க. வார்த்தைகளின் அடிப்படையில பார்க்கும் பொழுது சங்கீதம் வந்து மூணாவது பெரிய புஸ்தகமா இருக்குதுங்க. முதலாவது புஸ்தகம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எரேமியா. அதுல இருக்கிற வார்த்தைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி மூணாயிரத்தி ரெண்டு வார்த்தைகள். ஆதியாகமத்துல எத்தனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு வார்த்தைகள். சங்கீத புஸ்தகத்துல எவ்வளவு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முப்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு வார்த்தைகள் இருக்குது. அதனால தான் சங்கீதம் வந்து தேர்டு லார்ஜஸ்ட் புக்கு அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். இது முதலாவது சுவாரஸ்யமான விஷயம். ரெண்டாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிறிஸ்தவர்கள் செய்கின்ற நிறைய விஷயத்துல வந்து யூதருங்க வந்து ஒத்து போக மாட்டாங்க, அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் ஒத்து போறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, யூதர்களும் சங்கீத புஸ்தகத்தை வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவங்களோட ஆராதனைகளை வந்து சங்கீத புஸ்தகத்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க, அதுல இருக்கிற வசனங்களை வந்து கோட் பண்ணுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவராக இருக்கிற நம்ம கூட வந்து சங்கீத புஸ்தகத்தை யூஸ் பண்றோங்க. ரம் ரெண்டு பேரும் வந்து பொதுவாக யூஸ் பண்ற புஸ்தகத்துல சங்கீதமும் ஒன்னா இருக்குது. மூணாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் ஆயிருக்குதுங்க சங்கீத புஸ்தகத்தை முழுமையா முடிக்க. ஏன்னா மோசே காலத்துல இருந்து இது வந்து ஆரம்பம் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் தீர்க்கதரிசிகள் காலம் வரைக்கும் அது வருது. ஸோ கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் வரலாறு வந்து இந்த புஸ்தகத்துக்கு. நாலாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சங்கீத புஸ்தகத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா டெஹிலும் அப்படின்ற ஒரு வார்த்தை. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆராதனைகளின் புஸ்தகம், the book of praises அப்படின்ட்டு இருக்குதுங்க. Bible வித்தின் the Bible அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, Bible இல் இருக்கிற முக்கியமான எல்லா டாபிக்ஸும் எங்க சங்கீத புஸ்தகத்துல இருக்குதுங்க. சயின்ஸ் பத்தி இருக்குது, தேவனுடைய வல்லமை பத்தி இருக்குது, தேவன் வந்து மனுஷனை எப்படி உருவாக்குனார் அப்படின்னு இருக்குது. நிறைய டாபிக்ஸ், ஆல்மோஸ்ட் வந்து மேஜர் டாபிக்ஸ் எல்லாம் வந்து நம்ம சங்கீத புஸ்தகத்துல பார்க்கலாம். அதனால தான் இதுக்கு வந்து டெஹிலிம் அப்படின்ற ஒரு வார்த்தை, புக் ஆஃப் பிரேசஸ். அது மட்டும் இல்லாம Bible வித் இன் the Bible அப்படின்றாங்க. ஐந்தாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இயேசு Christ ஊழியம் செய்யும் போது எந்த புஸ்தகத்திலேருந்து அதிகமாக வசனங்களை கோட் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சங்கீத புஸ்தகத்திலேருந்து தான் அதிகமான வசனங்களை அவர் வந்து கோட் பண்றாருங்க. அது மாத்திரம் இல்லாம வெளிப்படுத்தல் புஸ்தகம் இருக்குது இல்லைங்களா, அதுல சங்கீதத்திலேருந்து நூத்தி மூணு வசனங்கள் வந்து நம்ம அங்க பார்க்கலாம். அவ்வளோ வந்து கொட்டேஷன்ஸ் அங்க இருக்குதுங்க. அது மாத்திரம் இல்லாம நாலு சுவிசேஷங்கள், மத்தேயு, மார்க்கு, லூக்கு, யோவான், இது நாலுத்துலயும் நம்ம பார்க்கும்போது நூத்தி நாற்பத்தி ஒன்பது வசனங்கள் வந்து சங்கீதத்துல இருந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க இதுல. ஸோ அவ்வளோ வந்து முக்கியமான ஒரு முக்கியமான புஸ்தகமா சங்கீத புஸ்தகம் இருக்குதுங்க. ஆறாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இயேசு Christ அவரோட ஊழியத்தை முடிக்கும் பொழுது கடைசியா அவர் சொன்ன வார்த்தை சங்கீத புஸ்தகத்துல இருந்து தான் கோட் பண்றாருங்க. அதை வந்து நம்ம பார்க்கலாம். சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், சத்தியபரனாகிய கர்த்தாவே நீர் என்னை மீட்டு கொண்டீர். பாத்தீங்களா, இந்த வசனத்தை நம்ம கேட்கும்போது இமீடியட்டா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, சிலுவையில இயேசு சொன்ன வார்த்தைங்க, அவரு மரிக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை. இதுவே நம்ம எங்கத்துல இருந்து பார்க்கிறோம், சங்கீத புஸ்தகத்துல இருக்கின்ற தீர்க்கதரிசன வசனத்தை தான் அவர் சொல்லி அவரோட ஆவியை தேவனிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு அவர் வந்து மரிக்கிறாருங்க. அவ்வளவு முக்கியமான ஒரு புஸ்தகமா சங்கீதம் இருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாம ஏழாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சவாக்கடல் டெட் சீல வந்து நிறைய ஸ்க்ரால்ஸ் கிடைக்குதுங்க. சரிங்களா, சுருள்கள் கிடைக்குது. அதன் மூலியமா சங்கீத புஸ்தகத்துல இருக்கின்ற அந்த அதிகாரங்களை யார் யார் எழுதுனாங்க அப்படின்ற அந்த டீட்டெயில் வந்து கிடைக்குதுங்க. ஒருவேளை இந்த விஷயங்கள் கிடைக்காம போயிருந்தா நிறைய விஷயம் வந்து நம்மளுக்கு தெரியாமலே போயிருக்கும். ஆனா தேவனோட கிருபையினால இந்த டெட் ஸ்க்ரீ சி ஸ்க்ரால்ஸ் மூலியமாக யார் யார் வந்து எந்தெந்த அதிகாரத்தை எழுதுனாங்க அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அதுல நாற்பத்தி எட்டு அதிகாரங்கள் இன்னுமே வந்து தெரியலங்க யார் எழுதியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனா மற்ற அதிகாரங்களை வந்து தெரிஞ்சு. எட்டாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சங்கீதத்துல அதிகமான சங்கீதங்கள் யார் எழுதியிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா david ராஜா தான் எழுபத்தி ஐந்து சங்கீதங்களை எழுதியிருக்கிறார். அதுல எழுபத்தி மூணுல அவரோட பேர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. ரெண்டுல வந்து அவரோட பேர் குறிப்பிடப்படலை. புதிய ஏற்பாடுல சில வசனங்களை படிக்கிறது மூலியமா david தான் வந்து நிறைய சங்கீதங்களை எழுதியிருக்கிறாரு அப்படின்றத நம்ம உணரலாம். அது வந்து அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய Christ வுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் என்று தேவரீர் உம்முடைய தாசனாகிய david இன் வாக்கினால் உரைத்தீரே. இங்க அப்போஸ்டல்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கனாக்கா கூடி ஜெயிப்பிக்கிறாங்க. இந்த வசனத்தை சொல்லி ஜெயிப்பிக்கிறாங்க. இது எங்க இருக்கிற வசனம்னு எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா சங்கீதத்துல இருக்கின்ற வசனங்கோ. இந்த வசனத்தை யார் எழுதியிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா david ராஜா எழுதியிருக்கிறாரு அப்படின்றத அப்போஸ்டல்ஸ் வந்து கோட் பண்ணி சொல்றாருங்க. அதை வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம் david ராஜா தான் ரெண்டாவது சங்கீதத்தை எழுதியிருக்கிறார் அப்படின்றத. சங்கீதம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணிறவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி, பார்த்தீங்களா, ஆலோசனை பண்ணி இயேசு Christ வை என்ன பண்ணாங்க, சிலுவையில அறைந்தாங்க. அதை தான் வந்து தீர்க்க தரிசனமா இப்ப பாக்குறோம். ஒன்பதாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா david ராஜா மாத்திரமே சங்கீத புஸ்தகத்தை எழுதலைங்க, இன்னும் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா மோசே வந்து தொண்ணூறாவது சங்கீதத்தை எழுதினாருங்க. சாலமோன் ராஜா வந்து எழுபத்தி ரெண்டாவது சங்கீதமும் நூத்தி இருபத்தி ஏழாவது சங்கீதமும் அவர் எழுதினாரு. ஆசாப் என்பவர் பன்னெண்டு அதிகாரங்களை எழுதியிருக்கிறாருங்க சாம்ஸ்ல. அப்புறம் சன்ஸ் ஆஃப் கோரா, கோராவின் மகன்கள் அப்படின்றவங்க அவங்க வந்து பதினொன்னு சங்கீதங்களை எழுதியிருக்கிறாருங்க. அப்புறம் ஈதன் அப்படின்றவர் வந்து எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்தை வந்து எழுதியிருக்கிறாருங்க. இத்தனை பேர் கூடிதான் வந்து இதை எழுதியிருக்கிறாங்க. பத்தாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா யூதர்களோட முறைமையின்படி david ராஜா வந்து எண்பத்தி எட்டாவது சங்கீதமும், மோசே வந்து தொண்ணூறுல இருந்து நூறாவது சங்கீதம் வரைக்கும், எரேமியா வந்து நூத்தி முப்பத்தி ஏழாவது சங்கீதம், ஆகாய் தீர்க்கதரிசி வந்து நூத்தி நாற்பத்தி ஆறாவது சங்கீதம், ஜெகரியா வந்து நூத்தி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் எழுதுனாங்க அப்படின்ற ஒரு ட்ரெடிஷன். சரிங்களா? அவங்களோட முறைமையின்படி இதை வந்து ஸ்ட்ராங்கா அவங்க வந்து பிலீவ் பண்றாருங்க. இதுக்கு ஆதாரங்கள் இருக்குதா அப்படின்றது தெரியல நமக்கு. ஆனா இதெல்லாம் வந்து இவங்க தான் எழுதியிருக்கணும் அப்படின்றத அவங்க இன்னைக்கு வரைக்கும் நம்புறாங்க. பதினொன்னாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நூத்தி இருபதாவது சங்கீதத்திலிருந்து நூத்தி முப்பத்தி நாலாவது சங்கீதங்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா அ சாங் ஆஃப் அசென்ஸ் அப்படின்ட்டு சொல்றாருங்க. இது எப்போ யூஸ் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா யூதர்கள் வந்து அவங்களுடைய பண்டிகைகளை கொண்டாடும் பொழுது, வருஷந்தோறும் வந்து சில பண்டிகைகள் அவங்களுக்கு நடக்கும் இல்லைங்களா எருசலேம்ல, அந்த பண்டிகைகளை வந்து அவங்க வந்து ஆசரிக்கும் பொழுது இந்த பாடல்களை பாடி தேவனை துதிச்சு அந்த பண்டிகைகளை கொண்டாடுவாங்க. நூத்தி இருபதுல இருந்து நூத்தி முப்பத்தி நாலாவது சங்கீதங்கள் வரைக்கும் இருக்கின்ற வசனங்களை பாட்டா பாடி அந்த பண்டிகையை வந்து அவங்க ஆசரிப்பாங்க. பன்னெண்டாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா செப்டுஜெயண்ட் அப்படின்ற ஒரு மேனுஸ்கிரிப்ட் இருக்குதுங்க. இது வந்து கிரேக் மொழியில எழுதப்பட்ட பழைய ஏற்பாடு. சரிங்களா? இதுல வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது சங்கீதம் அப்படின்ட்டு ஒரு அதிகாரம் இருக்குதுங்க. இது எப்போ எழுதப்பட்ட அதிகாரம் அப்படின்ட்டு டிரான்ஸ்லேட்டர்ஸ் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா david ராஜா கோலியாத்தை அடிச்சு சாவடிச்சிடறாரு இல்லைங்களா, ஜெயிச்சிடறாரு அவர்கிட்ட ஃபைட் பண்ணி. ஸோ அப்போதான் வந்து இது எழுதப்பட்டிருக்குதுன்ட்டு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம பதினெட்டாவது சங்கீதமும் நூத்தி நாற்பத்தி நாலாவது சங்கீதம் கூட david ராஜா இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது கோலியாத்திட்ட போய் எதிர்த்து நின்று கோலியாத்தை வந்து சாவடிச்சிடறாரு இல்லைங்களா, அப்போ எழுதின சங்கீதங்கள் அப்படின்றாங்க. பதிமூணாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சங்கீத புஸ்தகத்துல ரொம்ப முக்கியமான வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரேஸ், துதி. இது எத்தனை தடவை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இருநூத்தி பதினோரு தடவை வந்து இந்த வார்த்தை மென்ஷன் ஆயிருக்குதுங்க. அவ்வளோ முக்கியம் பிரேஸ், தேவனை துதிக்கிற அந்த விஷயம். அதனால தான் நிறைய பாடகர்கள் என்ன பண்றாங்க, சங்கீத புஸ்தகத்துல இருந்து பாட்டு எழுதுறாருங்க. பதினாலாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா சங்கீத அதிகாரத்திலையும் கடைசி வசனம் தேவனை துதிக்கிற மாதிரி தான் முடியுங்க. ஆனா எண்பத்தி எட்டாவது சங்கீதத்துல மட்டும்தான் தேவனை துதிக்கிற மாதிரி வசனம் இல்லை. இது ஒன்று ஆச்சரியமான விஷயமா இருக்குதுங்க. சங்கீதம் எண்பத்தி எட்டு பதினெட்டு நான் வாசிக்கிறேங்க. சிநேகிதனையும் தோழனையும் எனக்கு தூரமாக விலக்கினீர், எனக்கு அறிமுகமானவர்கள் மறைந்து போனார்கள். இது வந்து கொஞ்சம் அவர் துக்கியத்தை பேசுற மாதிரி இருக்குதுங்க. david ராஜா தேவன்கிட்ட தேவனை துதிக்கிற மாதிரி இல்லை. ஆனா மற்ற சங்கீதத்துலலாம் தேவனை உயர்த்தி தேவனை பாடுற மாதிரி நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரியே வசனங்கள் இருக்குங்க. பதினைந்தாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சீலா அப்படின்ற வார்த்தை நிறைய தடவை வந்து நம்ம சங்கீத புஸ்தகத்துல பார்த்துருப்போம். நிறைய பேருக்கு அதோட மீனிங் என்னன்ட்டு தெரியாம இருக்கலாம். ஸோ அதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாஸ் அண்ட் ரிஃப்ளெக்ட். சரிங்களா? நம்ம வந்து நிறுத்திட்டு இது வரைக்கும் படிச்சது என்ன அப்படின்றத யோசிச்சு பார்க்குறதுங்க. சரிங்களா? ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருக்கிறோம், நிறுத்திட்டு நம்ம என்ன பண்ணோங்க, அது என்ன அப்படின்றத கொஞ்ச நேரம் வந்து யோசிச்சு பார்க்குறது தான் பாஸ் அண்ட் ரிஃப்ளெக்ட் அப்படின்றது. இது வந்து எழுபத்தி ஓரு தடவை மென்ஷன் ஆயிருக்குதுங்க சங்கீத புஸ்தகத்துல. இதுக்கு வந்து ரெண்டு அர்த்தங்கள் இருக்குதுங்க. ஒன்று வந்து ஃபார் எவர், இன்னொன்று அர்த்தம் என்னன்னு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாஸ் அண்ட் ரிஃப்ளெக்ட். ஸோ இது எதற்காக சொல்றதுனாக்கா, ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம வாசிக்கும் பொழுது பாஸ் பண்ணிட்டு தேவன் எதற்காக அதை சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத யோசிச்சு பார்க்கறதுங்க. அப்படி பண்ணாதான் நம்மளுக்கு இன்னும் ஆழமா அந்த வசனம் நம்மளுக்கு புரியும் இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த சீலான்ற வார்த்தையை எழுபத்தி ஒரு தடவை நம்ம சங்கீத புஸ்தகத்துல பார்க்கலாங்க. பதினாறாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, யூதருங்களோட ரொம்ப முக்கியமான பண்டிகை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பஸ்கா பண்டிகை, the feast of Passover. இது எல்லா வருஷமும் யூதர்கள் ரொம்ப விமர்சையா பண்ற பண்டிகை இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா, சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறு, அதுக்கப்புறம் சங்கீதம் நூத்தி பதிமூணுலேருந்து நூத்தி பதினெட்டு வரைக்கும் ரிசைட் பண்ணுவாருங்க. அதை படிச்சு அதுக்கப்புறம் தேவனை துதிச்சு ஆராதனை செய்வாருங்க. இது அவங்களுடைய ட்ரெடிஷன், எல்லா வருஷமும் பண்கின்ற விஷயம். இயேசு Christ கூட ராபோஜனம் எடுக்கும் போது இதுதான் வந்து அவர் பண்ணியிருப்பாரு அப்படின்ட்டு எல்லாரும் நம். ஏழாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏழு அதிகாரங்கள் இருக்குதுங்க சங்கீதத்துல. அதை வந்து பெனிடென்ஷியல் psalms அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது தேவன்கிட்ட போய் பாவம் மன்னிப்பு கேட்குற மாதிரி வசனங்கள் இதில் இருக்குதுங்க. இப்போ தேவனுக்கு விரோதமாக நம்ம பாவம் செய்யும் பொழுது இந்த அதிகாரங்களை படித்து தேவன்கிட்ட போய் நம்ம மன்றாடலாங்க, தேவனே என்னோட பாவங்களை மன்னிச்சிடுங்கப்பா. அவ்வளோ அருமையான வசனங்கள் நம்ம இங்கே பார்க்குறோம். எந்தெந்த அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சங்கீதம் ஆறு, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு, சங்கீதம் முப்பத்தி எட்டு, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று, சங்கீதம் நூற்றி ரெண்டு, சங்கீதம் நூற்றி முப்பது, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு, இந்த அதிகாரங்கள் அவ்வளோ அவ்வளோ அருமையா இதயத்தை தொடுற மாதிரி அந்த சங்கீதங்கள் இருக்குதுங்க. பதினெட்டாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ யாராவது நம்ம கிட்ட வந்து சங்கீதத்துல என்னென்ன இருக்குது கொஞ்சம் சுருக்கமா எங்களுக்கு சொல்றீங்கன்னாக்கா அஞ்சு வார்த்தைகளை வச்சு நம்ம சொல்லலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதலாவது துதி பாடல்கள். தேவனை துதிக்கின்ற பாடல்கள் இதுல ஏராளம் உண்டு இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் நிறைய பேர் சங்கீத புஸ்தகத்தை வாசிக்கிறாங்க. முக்கியமா அவ்வளோ அருமையான வார்த்தைகள் இருக்குதுங்க, தேவனை உயர்த்தி பாடுற மாதிரி இல்லைங்களா? ரெண்டாவது வந்து தீர்க்க தரிசனங்கள். ஏராளமான தீர்க்க தரிசனங்கள் உண்டு. குறிப்பா சொல்லணும்னாக்கா, இயேசு Christ ஓமையால் அவரோட வாயை திறப்பார் அப்படின்றது இருக்குது. அவர் சிலுவையில வந்து எப்படி அவரை கொடுமைப்படுத்துவாங்க, எப்படி மரிப்பார், கடைசியா அவர் சொல்கின்ற வார்த்தை எல்லாமே தீர்க்க தரிசனமா இருக்குதுங்க. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வழி. யாரோட வழினாக்கா david ராஜாவோட வழி. எப்படி அவர் கஷ்டப்பட்டாரு அதை வந்து தேவன்கிட்ட போய் சொல்றாருங்க இல்லைங்களா? அவருக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸு, அவருக்கு இருக்கிற அந்த டவுட்ஸு, அதெல்லாம் தேவன்கிட்ட போய்னா ஜெபமா போய் எடுத்து வைக்கிறாருங்க. அடுத்து வந்து ஜெபம் சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஜெபமாக பெட்டிஷனாக இருக்குதுங்க. எனக்கு நிறைய எதிரிகள் இருக்கிறாரு தேவனே, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்ட்டு ஃபுல் பெட்டிஷன் சரிங்களா? என்னை நீங்கள் வழி நடத்துங்க, உமது சத்தியத்தின் வழியில என்னை வழி நடத்துங்க அப்படின்ட்டு ஏராளமான வார்த்தைகளை வந்து நம்ம பார்க்குறோம். ஐந்தாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பொயட்ரி, கவிதை நடங்கும். ஏராளமான கவிதைகளை நம்ம பார்க்கலாம், அருமையான பாடல்கள் வரிகள் நம்ம பார்க்கலாங்க. ஒன் அந்த கவிதை நயமா எழுதியிருக்கிறார். தேவனோட ஆவியில தான் இதெல்லாம் எழுதியிருக்கிறார். அருமையா இருக்குதுங்க. பத்தொன்பதாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தொண்ணூறாவது சங்கீதம் தான் ரொம்ப பழமையான சங்கீதங்க. எப்ப எழுதப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதாவது பிசி Christ வுக்கு முன். யார் எழுதுனாங்கன்னாக்கா மோசே. மோசே நமக்கு நல்லா தெரியும். ஈஜிப்ட்ல எல்லா ஞானத்தையும் வந்து தேவன் அவருக்கு கற்றுக் கொடுத்தாருங்க. அவங்களோட கலைகள், அவங்களோட ஞானம். ஏன் இதெல்லாம் தேவன் அவருக்கு கற்று தரணும்னாக்கா, பிற்காலத்துல அவர் வந்து முக்கியமான ஐந்து புஸ்தகத்துல எழுதுனாங்க சரிங்களா? அதுக்காகவே தேவன் என்ன பண்றாரு, அவருக்கு இவ்வளோ ஞானத்தை கொடுக்குறாரு இல்லைங்களா? ஸோ கடைசி எழுதப்பட்ட சங்கீதம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நூத்தி முப்பத்தி ஏழாவது சங்கீதம். தொண்ணூறாவது சங்கீதத்துக்கும் நூத்தி முப்பத்தி ஏழாவது சங்கீதத்துக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் கேப் இடைவேளை இருக்குதுங்க சரிங்களா? தேவன் ஆயிரம் வருஷம் அளவும் இந்த புஸ்தகத்தை எழுதுற மாதிரி வைத்திருக்கிறாருங்க.
எவ்வளோ ஞானம் பார்த்தீங்களா நம்மளுடைய தேவனுக்கு. அடுத்த சுவாரஸ்யமான விஷயம், இருபதாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நூத்தி பதினேழாவது சங்கீதம் தான் ரொம்ப ரொம்ப சின்ன சங்கீதங்க. ரெண்டு வசனங்கள் தான் அதுல இருக்குது. நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் தான் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசான சங்கீதம், நூத்தி எழுபத்தி ஆறு வசனங்கள். அவ்வளோ விஷயங்கள் இதுல இருக்குதுங்க. இருபத்தி ஒன்னாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவனுடைய கேரக்டர் எப்படிப்பட்டது, அவர் எவ்வளோ பெரியவர் அப்படின்றத நம்ம இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னாக்கா நம்ம சங்கீத புஸ்தகத்தை கூர்ந்து வாசிச்சாலே போதுங்க. அவரோட ஒவ்வொரு கேரக்டரையும் நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கலாம். சில உதாரணத்தை வண்டி நம்ம இதில் பார்க்கலாங்க. முதலாவது, தேவன் தொடக்கமும் முடிவும் இல்லாதவர். அவருக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை அப்படின்றத நம்ம உணரணும்னாக்கா சங்கீதம் தொண்ணூறு, சங்கீதம் நூத்தி ரெண்டு வாசிச்சா போதுங்க. தேவனுடைய மகிமை எவ்வளோ பெருசு அப்படின்றத நம்ம உணரணும்னாக்கா சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு, நூத்தி பதிமூணு வாசிச்சா போதும். தேவன் எவ்வளோ நல்லவர் அப்படின்றத நம்ம உணரணும்னாக்கா சங்கீதம் தொன் இருபத்தி ஏழு, சங்கீதம் நூத்தி ஏழு வாசிக்கலாங்க. தேவனுடைய பரிசுத்தம் எவ்வளோ பெருசு அப்படின்றத நம்ம உணரணும்னாக்கா சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்பது நம்ம வாசிச்சா போதுங்க. தேவனுடைய நீதி எவ்வளோ பெருசுன்ட்டு நம்ம உணரணும்னாக்கா சங்கீதம் எழுபத்தி அஞ்சு, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூத்தி நாலு. தேவனுடைய மகத்துவம் எவ்வளோ பெருசுன்ட்டு உணரணும்னாக்கா சங்கீதம் பதினெட்டு, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி ஏழு. தேவனுடைய காருண்யம் எவ்வளோ பெருசுன்ட்டு நம்ம உணரணும்னாக்கா சங்கீதம் எண்பத்தி ஆறு, நூத்தி முப்பத்தி ஆறு. தேவன் வந்து எதையும் செய்ய வல்லவர், அவரால் முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை அப்படின்றத நம்ம உணரணும்னாக்கா சங்கீதம் பதினெட்டு, முப்பத்தி மூணு, எழுபத்தி ஆறு, நூத்தி நாற்பத்தி ஆறு. தேவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு, நம்ம எதற்கும் பயப்பட தேவையில்லை, நம்ம கூட தான் அவர் இருக்கிறாரு அப்படின்றத உணரணும்னாக்கா சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது. தேவனுக்கு தெரியாத விஷயம் ஒண்ணுமே இல்லை, அவருக்கு மிஞ்சின ஞானம் ஒண்ணுமே இல்லைன்றத நம்ம உணரணும்னாக்கா சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது, நூத்தி நாற்பத்தி ஏழு. தேவனுடைய அந்த உதாரத்துவம், தேவனுடைய பராமரிப்பை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்னாக்கா நம்ம வந்து சங்கீதம் அறுபத்தி அஞ்சு, நூத்தி நாலு நம்ம படிச்சா போதுங்க. தேவனுடைய அன்பு எவ்வளோ பெருசுன்றத நம்ம உணரணும்னாக்கா சங்கீதம் முப்பத்தி ஆறு நம்ம வாசிக்கலாங்க. தேவனுடைய தனித்துவம் எப்படிப்பட்டது, அவர் எவ்வளோ யூனிக்கா இருக்கிறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னாக்கா சங்கீதம் நூத்தி பதினஞ்சு, நூத்தி முப்பத்தி அஞ்சு நம்ம வாசிக்கலாங்க. எவ்வளோ அருமையான விஷயங்கள் சங்கீத புஸ்தகத்துல இருக்குது. இருபத்தி ரெண்டாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாற்பது சதவீத வசனங்கள் சங்கீதத்துல இருக்கிறது எல்லாமே புலம்பலா இருக்குதுங்க. தேவன்கிட்ட போய் அழுவுற விஷயங்களா இருக்குதுங்க. கஷ்டத்தை நினைச்சு, லைஃப்ல இருக்கிற பிரச்சனைகளை நினைச்சு தேவன்கிட்ட போய் அழுவுற மாதிரியே இருக்குது எல்லாமே. நம்ம லைஃப்பை கூட நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா சில வசனங்கள் படிக்கும்போது நம்ம லைஃப்ல நடக்கிற மாதிரியே இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்குதுங்க வசனங்கள். ஸோ இவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள் சங்கீத புஸ்தகத்துல இருக்குது. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ அருமையான புஸ்தகத்தை தேவன் நமக்கு கொடுத்ததுக்காக தேவனுக்கு எப்போதுமே நன்றிகளை நம்ம செலுத்தலாங்க. Thank you so much. Amen.